அனைவருக்கும் வணக்கம். அடுத்த 365 நாட்களுக்குள், அதாவது 15/4/2024 முதல் 15/4/2025 முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதிங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு ஒரு ராசியில் 12 மாதங்கள் பயணம் செய்வார். சில நேரங்களில் அதிசாரமாகவும் பின்னர் வக்ரகதியிலும் பயணம் செய்வார். குருவினுடைய சஞ்சாரம் பார்வையால் சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். திருமணம் சுபகாரியம் நடைபெறும். நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் குரு அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் என்பார்கள். நல்ல அதிர்ஷ்டம், ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரக்கூடியவர். ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புத பலனால் நிலையான பலன்களை தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி. சுப காரியங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்தது நாள் நிச்சயம் செய்வது வழக்கம். அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். குரு பலத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய அருள்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும். இதன் அடிப்படையிலேயே கோச்சார பலன்கள் கணிக்கப்படுகின்றன. இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து 2, 5, 7, 9, 11 இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோச்சார குருபலம் வாய்ந்தவராக இருப்பார். இதையே குருபலம் என குறிக்கப்படுகிறது. அதே போல ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமாக இருந்தால் ஞாபக மறதி, காதுகளில் பாதிப்பு, குடல் புண், பூச்சிகளால் பாதிப்பு, பெரியோர்களுடைய சாபம், கோவிலில் பிரச்சனையில் ஈடுபடுவது, வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும். தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார். குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு. எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும் என்பதுதான் இதன் ஐதீகமாக அமைந்துள்ளது. குரு உச்சம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கும் போது 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது. சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது. கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. குரு பகவான் எப்போது வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள். வலு பெற்று அமர்ந்த குரு திசை ஒருவருக்கு இமையில் இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வர். திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை, பொருளாதார உயர்வு ஏற்படும். இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு, சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும். வளமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும். குரு தனித்திருப்பது நல்லதல்ல. குரு நின்ற இடம் பால் என்பார்கள். அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் இந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது. குரு கோச்சார ரீதியாக ஜாதகங்களில் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை, திருமணம் போன்ற சுப காரியங்கள் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுவோம். ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு 12 வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு 5 முறைதான் குரு பலம் வருவதாக வாய்ப்புள்ளது. ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள். அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வைப்படும் போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு குரு பகவான். ஜாதகத்தில் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது. எனவேதான் திருமணத்தில் குருபலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள். குருவினுடைய பார்வை கலஸ்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு அந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் கால தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம். இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலம் குரு ஆராதனைகளின் மூலமும் நிவர்த்தி செய்து செய்யலாம். அதே போல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 12 ராசி கட்டங்களில் குரு பகவான் 1ஆம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். 2ஆம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். 3ஆம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும். 4ஆம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும். 5ஆம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம், பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும். 6ஆம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும். 7ஆம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். 8ஆம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். 9ஆம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பார் குரு பகவான். 10ஆம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் கிடைக்கும். 11ஆம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டு. 12ஆம் இடத்தில் இருந்தால் சுப விரயம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும். பொதுவாகவே குரு ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்ற தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறக்கூடிய அளவிற்கு குருவினுடைய நன்மைகளும் மேன்மைகளும் அதிகம். அப்படிப்பட்ட குருவினுடைய இந்த பெயர்ச்சி எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேச ராசியிலிருந்து தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. இதன் காரணமாக கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் ஜீவனஸ்தானத்தில் குருவும் சஞ்சரிப்பது மிகவும் கடுமையான பண பற்றாக்குறை இருந்தாலும் கூட அவற்றை நிவர்த்தி செய்து வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கலத்திரஸ்தானமாகிய மகரத்தில் அக்னி கிரகமாகிய செவ்வாய் அமர்ந்திருப்பது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் ஏற்பட இருக்கும் பின்னடைவுகளை எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் கடகராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியாக எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகளும் கிடைக்க இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப நலன் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை சற்று ஒத்தி போடுவது நல்லதுங்க. இந்த பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், சனி, ஜீவனஸ்தானத்தில் குரு ஆகிய கிரகங்கள் நன்மையை தரக்கூடிய வகையில சஞ்சரிப்பதால உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பலருக்கு பதவிக்கேற்ற ஊதியமும் கிடைக்க இருக்குது. காரணமே இல்லாமல் உங்கள் மீது மேலதிகாரிகள் குற்றம் குறை கூறி வந்த நிலையில உங்கள் மீது மேலதிகாரிகளுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. எந்தவித காரணமும் இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளை நீங்க இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. அதே போல கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல போட்டிகள் கடினமானதாக தாங்க இருக்கும். சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மாத கடைசியில மிக கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானால் எண்ணற்ற பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குது. குறிப்பா மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கிரகிப்பு திறன், நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்துக்கோங்க. உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.
கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் மாலையில் பிரதோஷ காலத்தில் மாலை 5:30 மணி முதல் 6:30 மணிக்குள்ளாக தீபம் ஒன்றை உங்களுடைய வீட்டிற்கு அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலேயோ ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது.